வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு 001 அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? யாருமே எதிர்பார்க்குற நம்பர் தான் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சிரமந்தேன். பார்ப்போம். கார்னியா ப்ளஸ்ஸுக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை பார்க்க போகிறோம். குலுக்கல் நம்பரை வந்து 539 குலுக்கல் நம்பர். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 19ஆம் தேதி 9ஆம் மாதம் நடைபெற்ற வந்து வியாழக்கிழமை நடைபெறுது. அதுக்குள்ளே கெஸிங்கு தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். குலுக்கல் நம்பர் வந்து 539 கார்னியா ப்ளாஸ்க்குள்ளே கெஸிங்கு தான் நம்ம சேனலில் கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், ஆள் போர்டு விளையாடுங்க பாருங்கள். ஆல் போர்டு 01ன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு 01ன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
A board, B board, C board விளையாடுங்களை பாருங்கள். ஏ போர்டு 1 9 1 எடுத்துக்கோங்க. பி போர்டு 5 2 எடுத்துருக்கோம். சி போர்டு 0 6ன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், 3 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், 3 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 106, 277, 600, 922. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 நம்பர் விளையாடுங்க. ஓகேங்களா? 3 5 3 5 அடுத்த நாள் அடிக்கலாம். அதெல்லாம் சொல்கிற வாய்ப்பு இருக்குது. திருப்பியும் ஆட்டத்தில் நாளைக்கு 0 இறங்கும். பார்த்து நிதானமாக விளையாடுங்க. உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? திருப்பியும் ஆட்டத்தில் 0 வரும். உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள்.
நாலு நம்பர் விளையாடுறாங்க பாருங்கள். நாலு செட்டு கொண்டு வந்துருக்கோம். 12 96, 38 82, 42 50, 76 10. நாலு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களுக்கு பாருங்கள். ஏபிபிசி ஏசி விளையாடுறது பாருங்கள். 00 55 22 66 77 26. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? டபுள் சார் தான் கொண்டு வந்துருக்குறோம். அடித்தாலும் அடிக்கலாம் வாய்ப்பு உண்டு. உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி கெஸ்ஸுங்க பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாட்சில் பாருங்கள்.
600 பாட்ச், 298 பாட்ச், 271 பாட்ச். பாட்சில் மூணு செட்டு கொண்டு வந்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எதுவாச்சும் ஒரு செட்டு கண்டிப்பாக நாளைக்கு இறங்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறேன் நாளைக்கு வின்னிங் கிடைக்கணும்னு. நாளைக்கு ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணுந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணதுக்கு நன்றி.